ஹாய், நான் உங்கள் நண்பன் பானு பேசுகிறேன். வாங்க, இன்றைக்கி வீடியோஸ்குள்ளே என்ன தலைப்புன்னு போய் பார்க்கலாம். இன்றைக்கி தலைப்பு பார்த்தீங்கன்னா, திருமணம் முடித்தவர்கள் தான் அதிகமாக அழுகிறார்கள். ஆனால் காதலிக்கும் போது கூட அழ வைக்கும் ஆண்களை விட திருமணம் முடித்தவர்கள் அதிகம் அழுகிறார்கள். பெண்கள் தங்கள் உணர்வுகளை அழுகை மூலமாக தான் வெளிப்படுத்துவார்கள். பெண் அதிகம் அழுகிறாள் என்றால் அவளுக்குள் நிறைவேறாத ஆசைகள் பல இருக்கின்றன. அழுகின்ற ஒவ்வொரு பெண்களின் ஆசை என்னவென்று தெரியுமா? அவர்களின் உணர்வுகளை புரிந்து கொள்ள வேண்டும் என்பதே அவர்களின் ஆசை. சிறிய விஷயத்துக்கு கூட அழுகின்ற பெண்கள் அதிகம் உணர்ச்சி வசப்படக்கூடியவர்களாக இருப்பார்கள். திருமணம் முடிந்த பெண்கள் அதிகம் அழுகின்றார்களா, கணவன் அவளை புரிந்து கொள்ளவில்லை என்றுதான் அர்த்தம். பெண்கள் அழுகின்ற போது இடது கண்ணில் இருந்து கண்ணீர் வந்தால் அவர்கள் உண்மையாக அழுகிறார்கள் என்று பொருள். அழுகின்ற பெண்களை பார்த்து நடிக்காதே, நீ என்னதான் செய்தாலும் நான் அசைய மாட்டேன் என்று சொல்லி இன்னும் அவர்களை சங்கடத்தில் ஆழ்த்தாதீர்கள். உண்மையாகவே அன்பு செலுத்தும் ஆண்கள் பெண்களை அடிக்கடி அழ வைக்க மாட்டார்கள். ஒரு பெண் அழுகிறாள் என்றால் அதற்குள் ஆயிரம் அர்த்தங்கள் காணப்படுகிறது, ஆயிரம் அர்த்தங்கள் இருக்குது. அழுகின்ற பெண்களை நிறுத்த வேண்டுமா? அப்போது அவர்களின் பக்கத்தில் அமர்ந்து அவர்களிடம் ஏன் அழுகிறாய் என்று கேட்டாலே போதுமானது. ஆண்களே, உங்கள் பெண்களோடு பேச கொஞ்சம் நேரத்தை ஒதுக்குங்கள். இது அவர்களின் அழுகையை குறைக்கும். உங்கள் பெண்ணுக்கு பணமோ நகையோ கொடுக்க தேவையில்லை. அவர்களுக்காக கொஞ்சம் நேரத்தை கொடுங்கள். அதுவே அவர்களுக்கு போதுமானது. எந்த பெண்ணுக்கு நீங்கள் பேசுவதற்கான போதிய நேரத்தை கொடுக்கவில்லையோ அந்த பெண் வேறொரு உறவை தேடுவதற்கு அதற்கும் முழு பொறுப்பு நீங்களே. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். இதுபோல் இன்னொரு வீடியோவில் மீண்டும் சந்திப்போம். பாய், டேக் கேர்.